நம்ம ஒரு முக்கியமான அவேர்னஸ் வீடியோவாக தான் இதை போடுறோம். எஸ்ஐஆர் சம்பந்தமாக இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான், எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நாம் வந்து ஃபார்மை எழுதி என்ன பண்ணிடுறோம், பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கொடுத்துட்றோம்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதை ஆன்லைனில் வந்து பதிவேற்றம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்மள்கிட்ட வந்து ஏதாவது தேவைப்பட்ட ஆவணங்கள் நம்மள்கிட்ட வாங்குவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதை பயன்படுத்தி இப்போ நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இது நடக்குது, இதை நீங்கள் என்ன பண்ணுங்க கவனிச்சுக்கோங்க. அதாவது ஃபோன் பண்ணி நாங்கள் தேர்தல் ஆணையத்திலேருந்து பேசுகிறோம், நீங்கள் கொடுத்தீங்க பாருங்க ஃபார்மு, அது வந்து என்ன ஆயிடுச்சு, ரிஜெக்ட் ஆயிடுச்சு, அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம், மறுபடியும் உங்களுக்காக என்ன பண்ணுறோம், நாங்களே எழுதி கொடுத்துட்றோம். அதனால உங்கள் ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி அனுப்பியிருக்கோம், அந்த ஓடிபி சொன்னீங்கன்னா அந்த ஓடிபி போட்டு தான் என்ன பண்ணோம், உள்ளக்குள்ளே போய் ஆன்லைனுக்குள்ளே போய் நாங்கள் வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து தேர்தல் ஆணையத்துடைய வெப்சைட்குள்ளே போய் நம்ம ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுக்கு ஓடிபி வாங்கி தான் அது உள்ளே விடும். அதனால நம்ம கேட்கும்போது ஆமாம் கரெக்டாக இருக்கே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் உண்மையில அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே தேர்தல் ஆணையம் கேட்கறதே கிடையாது. இந்த போலியாக நிறைய பேர் வந்து திருட்டுத்தன வேலையில ஈடுபடுவாங்க பாருங்க, அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமயத்தை இப்படி பயன்படுத்திட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம், பேங்க்ல இருந்து பேசுறோம், உங்களுடைய அக்கௌண்ட்டு ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, அந்த ஃப்ரீஸ் ஆன அக்கௌண்ட்டை எடுத்து விடணும், இல்லாட்டினா அவ்வளோதான் அக்கௌண்ட்டே க்ளோஸ் ஆயிரும், காசே எடுக்க முடியாது, ஏடிஎம்லேயே ஒன்றும் வராதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, அதனால ஃப்ரீஸ் ஆனதை நாங்கள் எடுத்து விடுறோம், பேங்க்ல இருந்தா கால் பண்றோம், உங்க ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும் பாருங்க, அந்த ஓடிபி மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அதை நம்பி எத்தனையோ பேர் சொல்லி என்னாச்சுன்னா அவங்களுடைய அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய காசெல்லாம் போயிருச்சு. அது ஒரு திருட்டு கும்பல். அந்த திருட்டு கும்பல் ஓடிபியை வாங்கி என்ன பண்ணிடுவாங்க, போட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா அதை வச்சு காசுல எடுத்துருவாங்க. நம்மள்ட்ட வரக்கூடிய ஓடிபிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அந்த ஓடிபி மட்டும் நம்ம யார்ட்டையுமே ஷேர் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஒரு சில குரூப் என்ன பண்றாங்கன்னா, நாங்கள் ஜாபுக்காக வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம பொதுவாக ஜாபெல்லாம் அப்ளை பண்ணுவாங்க பாருங்க, படிச்சவங்கலாம் ஒரு டிகிரி முடிச்சிட்டாவே என்ன பண்ணுவோம், நம்ம இந்த ஆன்லைன் ஜாப் போர்ட்டல் எல்லாம் அப்ளை பண்ணுவோம். சும்மா காலா வரும். எங்களுக்கெல்லாம் வந்து நிறைய தடவை வந்திருக்கு. நாங்கள் வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்களான்னு கேட்பாங்க, ஆமா அப்படின்னு சொல்லுவோம். உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணணும், உடனே வந்து இரநூறுவா வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டணும், உங்களுக்கு நாளைக்கு இன்டர்வியூன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. ஆனால் அப்படி ஏதாவது ஒரு விஷயம் உண்மையாலுமே நடந்திருக்குமான்னு கேட்டால் இருந்திருக்கவே இருந்திருக்காது. அது ஒரு ஒரிஜினல் கம்பெனியாக இருக்காது. இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நூறு பேர்த்திட்ட வந்து இரநூறுவா வாங்குறதுக்காகவே ஃபோன் பண்ணி உங்களுடைய நம்பரை சொல்லுங்கன்னு வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க பாருங்க நிறைய பேர். அந்த சமயத்தில் என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கே ஃபோன் வந்துச்சு ஒரு தடவை, நாங்கள் பாஸ்போர்ட் இதில் வந்து வெரிஃபிகேஷனுக்காக ஃபோன் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுகிற மாதிரி அது இதுன்னு டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. கேட்கும் போது நல்லா தான் கேட்பாங்க, உங்கள் நேம் சொல்லுங்க, உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்டுட்டு அப்படியே வந்து சரி உங்கள் ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபி மட்டும் சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடச்சிரும், பாஸ்போர்ட் கிடச்சிரும்பாங்க. ஆனால் பாஸ்போர்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நடக்கவே நடக்காது. என்ன பண்ணுவாங்கன்னா போலீஸ் நேரடியாக வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. அவங்க வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், கிடச்சிரும். எதுவுமே வந்து எந்த பேங்க்லேருந்தும் நம்மள்ட்ட ஃபோன் பண்ணி பேச மாட்டாங்க, பாஸ்போர்ட்லேருந்து பேச மாட்டாங்க.
அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்திலிருந்து நம்மள்ட்ட பேச மாட்டாங்க. எப்படி அதையெல்லாம் காரணமா சொல்லி அந்த ஓடிபி அனுப்பி அனுப்பி வந்து காசு சம்பாதிச்சாங்களோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப தேர்தல் ஆணையத்திலிருந்து ஃபோன் பண்றோம், உங்களுடைய ஃபார்ம் இருக்கு பாருங்க ரிஜெக்ட் ஆயிருச்சு, ரிஜெக்ட் ஆன ஃபார்ம் என்ன பண்ண முடியாது, இன்னும் ஒண்ணுமே பண்ண முடியாது, அதனால நாங்க என்ன பண்றோம்னா இப்ப நீங்க உங்க போனுக்கு ஒரு ஓடிபி அனுப்புறோம், அந்த ஓடிபியை சொன்னீங்கன்னா நாங்களே போய் ஆன்லைன்ல டைரக்டா உங்களுக்காக ஒரு ஃபார்மை டவுன்லோட் பண்ணி எழுதி கொடுத்துறோம்லாம் சொல்லுவாங்க. இது கவர்மெண்ட்டுடைய ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க. கவர்மெண்ட் தான் கால் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது கவர்மெண்ட்டுடைய இதுதான் அப்படின்னு சொன்னாங்கன்னா எல்லாருமே இப்போ எஸ்ஐஆர் விஷயமா இருந்துட்டு இருக்கோம். எல்லாருக்குமே தெரியும் நம்ம ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ் ஆகுமா ஃபெயிலியர் ஆகுமான்னு தெரியாம தான் இருந்துட்டு இருக்கோம். இந்த சமயத்துல ஃபோன் பண்ணி சொன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்பிடுவோம். யார் பேசுறா என்னன்னு கூட நமக்கு தெரியாது. உடனே பிஎல்ஓன்னு சொன்னா கூட நம்ம நம்பிடுவோம். அவங்க உண்மையாலுமே பிஎல்ஓவா அப்படிங்கிறது கூட நம்ம யோசிச்சு பார்க்க மாட்டோம். அப்படி யாராவது ஓடிபியை கேட்டால் மட்டும் நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, அவசரப்பட்டு கொடுத்துடாதீங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய காசுலாம் எடுத்துருவாங்க. இது ஒரு முக்கியமான அவேர்னஸ். ஏன்னா என்னென்ன காலகட்டம் வருதோ அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி தான் திருடுறவங்க திருடுவாங்க. ஒரே மாதிரிலாம் திருடிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு காலத்துக்கு பேங்கை திருடினாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ வந்து எஸ்ஐஆர் தான் என்னது இருக்கு டாப் நாச்சா எல்லா பக்கம் வந்து முக்கியமான விஷயமா போயிட்டு இருக்கு. எல்லாருமே, நீங்க நான்லாம் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழ்நாடு இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இது முக்கியமா இருக்கும்போது யோசிச்சு பாருங்க, எல்லா பக்கமுமே வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நமக்கு ஃபோன் பண்ணா எல்லாருக்கும் இருக்கிற விஷயம் தானே, அதனாலதான் கால் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நம்பி ஏமாந்து கொடுத்துருவோம். உங்களை யாராவது வந்து இந்த மாதிரி ஓடிபி கொடுங்க, அதை கொடுங்க, இது கொடுங்க, நாங்க பிஎல்ஓ தான் பேசுறோம், நாங்க வந்து தேர்தல் ஆணையத்துல தான் பேசுறோம்னு சொன்னா எங்க வந்து பார்க்கணும், உங்களே நாங்க நேர்ல வந்து பார்க்குறோம், ஓடிபி ஷேர் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிருங்க. என்னைக்குமே யாருமே உங்கள்கிட்ட ஓடிபி மட்டும் ஃபோன் பண்ணி கேட்க மாட்டாங்க. அதை என்னைக்குமே மனசுல வச்சுக்கோங்க. யாராவது உங்கள்கிட்ட ஓடிபி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னாவே அவங்க வந்து உண்மையானவங்களா இருப்பாங்க, நீங்க நம்ப வேண்டாம். அதனால எந்த கட்டத்திலையுமே எல்லா சர்வீஸ்லையுமே பேங்க்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா கவர்மெண்ட் சர்வீஸ்லயுமே சொல்லிட்டாங்க, ஓடிபிங்கிற விஷயம்லாம் யார்கிட்டையுமே யாருமே கேட்க மாட்டாங்க. தேவையில்லாத பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கேள்வி கேட்குறாங்கனாவே நம்ம சந்தேகப்படணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கால் வந்தால் நீங்கள் நேரடியாக பிஎல்ஓவா நான் நேரில் வரேன்னு சொல்லிருங்க. அவங்கள இவங்களேன்னு காரணம் காமிச்சு என்ன பண்றாங்க, ஏமாத்திட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணலாம், நேர்ல கூட போய்க்கலாம். ஏதாவது ஃபார்ம் ரிஜெக்ட்னா இந்த மாதிரிலாம் டீல் பண்ணாதீங்க. முக்கியமா ஃபார்ம் கொடுத்ததுக்கு அப்புறம் நமக்கு என்ன நடக்கும் தெரியுங்களா, அவங்க வந்து அதை வந்து பதிவேற்றம் செய்வாங்க. பதிவேற்றம் செய்யும் போது அங்க வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. அதாவது அந்த ஃபார்ம்ல வந்து அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய தகவல் இருக்கிறவங்க இல்லாதவங்கன்னு இருக்கு. இப்ப நம்ம ரெண்டாவது காலம் மூணாவது காலம், அதாவது ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டி, நீங்க ரெண்டையுமே நிரப்பலைன்னா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அப்பவும் அந்த ஃபார்ம் என்ன ஆகும், பதிவேற்றம் செய்யப்படும். அந்த முதல் பெட்டியில நம்ம கொடுத்துருக்கக்கூடிய தகவல் வச்சு.
மொத்தத்துல ஃபார்ம் அப்படிங்கிறது ரிஜெக்ட்ல ஆகாது. ஃபார்முன்னு நீங்க எழுதி கொடுத்துட்டா அது என்ன ஆயிரும், உங்களுக்கு அந்த ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டி இல்லாட்டினாலும் சரி, அதுல கொடுத்தது தப்பா இருந்தாலும் சரி, உங்களுடைய முதல் பெட்டி தகவலை மட்டும் கொடுத்து அவங்க பதிவேற்றம் பண்ணிடுவாங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க ஃபார்ம் என்ன ஆயிரும், சப்மிட் ஆயிரும். அதுக்கப்புறம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, பிஎல்ஓ வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களே அணுகுவாங்க, கூப்பிடுவாங்க, வர சொல்லுவாங்க, இல்லை உங்க வீட்டில் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெத்தட் இருக்கும். நீங்க எப்படி ஃபார்ம் வாங்குனீங்களோ அதே மாதிரி ஃபார்மை வந்து ரீகரெக்ட் பண்றதுக்கு, அதாவது ஆவணம் கொடுக்கறதுக்கு ஒரு மெத்தடை வந்து அவங்க சொல்லுவாங்க. அப்பவும் டைம் கொடுப்பாங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணுவோம், ஆவணத்தை கொடுத்தா போதும். இந்த ஓடிபி கொடுக்குறேன், அதுக்கப்புறம் காசு கொடுக்குறேன்லாம் வந்து கொடுக்க வேண்டாம். இது ரெண்டுமே பிரயோஜனம் இல்லை. ஓடிபியோ காசையோ கொடுத்து நீங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ண வைக்கணும்ட்டு அவசியம் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல ஓடிபி கேட்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன்ல போய் நீங்க புக் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபார்ம் ஃபில்அப் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல ஒண்ணுக்கு நாலு இடத்துல ஓடிபி கேட்கும். அப்பா கொடுக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பா கொடுங்க. ஏன் கொடுக்கலாம்னு நம்ம சொல்றோம்னா, ஆன்லைன்ல யார் செய்வா, என் ஃபார்மை நான் செய்வேன், என் குடும்பத்துல இருக்கிற ஃபார்மை நான் செய்வேன். அப்ப நான் தான் உட்காந்து செஞ்சுட்டு இருக்கீங்கும் போது ஆன்லைன்ல இருந்து கேட்குதுன்னா நம்ம கொடுக்கலாம். மனசர்கள் கேட்டாங்கனாவோ ஃபோன் பண்ணி கேட்டாங்கனாவோ நீங்க அந்த இடத்துல வந்து சந்தேகப்படணும். அதை நீங்க வந்து கொடுத்துடவே கூடாது. இந்த சமயத்துல இது நிறைய இடத்துல இப்ப நடக்க ஆரம்பிச்சிருச்சாமா, அதனாலதான் உங்களுக்கு என்ன பண்றேன், இது ஒரு அவேர்னஸா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வீடியோ போடுறேன். இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ போட்டேன் பாருங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபார்மை நம்ம பிஎல்ஓட்ட கொடுத்த உடனே அது என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து ஆன்லைன்ல அப்லோட் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுடைய ஃபார்ம் சப்மிட் ஆயிடுச்சு அப்படிங்கக்கூடிய தகவலை நம்ம எப்படி செக் பண்றது அப்படிங்கிறத நான் வந்து சொல்லியிருக்கேன். நீங்க ஒரு ஃபார்மை கொடுத்துட்டீங்க, அதாவது ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அதோடைய ஸ்டேட்டஸை நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஸ்டேட்டஸ் செக் பண்றதுன்னு என்னன்னா, அதை பத்தி நான் தெளிவா வந்து வீடியோ போட்டிருக்கேன். கடந்த வீடியோ அதுதான். அது வந்து நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இன்னும் பார்க்காதவங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோடைய ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நம்ம ஃபார்மை வந்து ஆன்லைனுக்கு போயிருச்சா இல்லையாங்கிறத பாருங்க. அப்பதான் பிஎல்ஓ கையில போனது பிஎல்ஓ வந்து ஆன்லைன்ல கொடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். அப்படி கொடுத்துட்டாங்கனாவே உங்களுடைய வேலை இப்போதைக்கு முடிஞ்சிருச்சு. டிசம்பர் ஒன்பது வரையும் உங்களுக்கு எந்த வேலையும் இல்லைன்னு அர்த்தம். நீங்க எழுதி கொடுத்த ஃபார்ம் வந்து என்ன ஆயிடுச்சு, அங்கே போயிருச்சுன்னு அர்த்தம். நிறைய பேர் வந்து நான் தப்பா கொடுத்துட்டேன் சிஸ்டர், நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, ரெண்டு பெட்டி வந்து காலியா இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலங்கிறீங்க. கண்டிப்பா அது எல்லாமே என்ன பண்ணும், ஆன்லைனுக்கு போயிடும். நீங்க எதுவுமே எழுதாட்டினாலும் மேல இருக்கிற பெட்டியை வச்சு அது போயிடும். அதனால நீங்க அதை செக் பண்ணுங்க. அது ஆன்லைனுக்கு போயிருச்சுனாவே உங்களுக்கு டிசம்பர் ஒன்பது உங்களுடைய பேர் வந்து என்ன ஆயிரும், லிஸ்ட்ல வர ஆரம்பிச்சிரும். அதனால நீங்க வேற எதுக்கும் நீங்க வந்து பயப்பட தேவை இருக்காது. இப்ப நான் அந்த வீடியோடைய லிங்க் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க.